கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிப்பதோடு கூட தேவனுடைய சத்தத்தை இந்த வேத வசனத்தின் மூலம் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவது, பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், யாக்கோபை உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று அவர் சொல்லுகிறார். இது ஒவ்வொரு இது கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவன் உங்களோடு கூட இன்றைக்கு இந்த வாக்குறுதியை, இந்த வசனத்தை உங்களோடு கூட அவர் உங்களுக்கும் அவருக்கும் இருக்க நெருக்கமான உறவை இந்த வசனம் வலியுறுத்துகிறது. நீங்க எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு எந்த பாதையில் நீங்கள் போய்கொண்டு இருந்தாலும் இன்றைக்கு பலத்தையும் நம்பிக்கையும் இந்த வசனம் உங்களுக்கு கொடுக்கிறது. பயப்படாதே, பயத்தை ஒதுக்கி வைப்பதற்கான தேவனுடைய சத்தம் நேராக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பதஷ்டத்தோடு படபடப்போடு ஒரு காரியத்தை செய்ய முடியாதபடி, எடுத்த காரியத்தை சீராய் செவ்வையாய் செய்யப்படுத்தாதபடி அதை தடை செய்து அதை மாற்றி வைத்துக் கொண்டே இருக்கிறீர்களா? இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வசனம், நான் உன்னை மீட்டு விட்டேன் என்று அவர் சொல்லுகிறது. தேவன் தம் மக்களை மீட்டு விடுதலை செய்வதற்காக இது அறிவிக்கப்படுகிறது. அவர்களின் மதிப்பும் சுதந்திரமும் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவர்தான் மீட்டுக் கொள்ளப் போகிறார். அவர்கள் சொந்த செயல்கள் இருந்தல்ல. தேவன் சொல்லுகிறார், நீ நீ உன்னோடு கூட நான் இருக்கிறேன், உன்னை நான் மீட்டுட்டேன், நீ பயப்படாத, உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதிதாக்க போகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். உண்மையாக சொல்ல போனால் நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறது. இங்கே இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் யூத ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார். இந்த செய்தி யூத மக்களுக்கு பாபிலோனில் நாடு கடத்தப்பட்ட காலத்தில் வழங்கப்பட்டது. அவர்கள் பாபிலோனிய இராணுவத்தின் பயத்தில் அச்சுறுத்தினாலும் அவர்கள் பயங்க பயத்தை அவர்களுக்குள் வைத்ததினால் அவர்கள் அச்சுறுத்தப்பட்ட பொழுது அவர்கள் மேலும் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்குள்ள பயம்தாங்க, யூத ஜனங்களுக்குள்ள பயம்தான் பாபிலோனியர்களால் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டதற்கு காரணம். நமக்கு ஆவியானவர் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு உங்களுக்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்குள் பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியை கொடுத்த கர்த்தருடைய ஆவியானவர் தான் இன்றைக்கு உனக்குள்ள இருக்கிற ஆவி ஆத்துமா சரித்துக்கொள். அந்த ஆவியானவர் தான் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லி சொல்லுகிறார். நீ உன்னை நான் எனக்கு உரிமையாய் வைத்திருக்கிறேன், நீ என்னோட சொத்து, நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னை பாதுகாத்து உன்னை பராமரித்து நீ போகிற வழியில உன்னோடு கூட இருந்து உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இதை கேட்கிற என் தேவ ஜனமே, ஒருவேளை தனிமை உணர்வை நீங்கள் எதிர்கொள்ளலாம். விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் ஆறுதல் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், நம்பி எதிர் நம்பிக்கை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இல்ல நீங்க ஒரு காரியத்தை செய்வதற்கு பயந்து கொண்டு இருக்கிறவர்களா இருக்கலாம். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில இன்றைக்கு தேவன் சொல்லுகிறாரு, நீ பயப்படாத, முன்னேறி செல்லு. எதுவும் உன்னை என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்த முடியாது. பசியோ பட்டினியோ தாகமோ வருத்தமோ வேதனையோ கலக்கங்களோ எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. நீ எடுத்த காரியத்துல தைரியமா விசுவாசத்தோட முன்ன செல்லு. வேலையில, திருமண காரியத்திலையா, இல்ல பிசினஸ் காரியங்களையா, இல்ல ஊழியத்திலையா, புதிய காரியங்கள் என்ன செய்கிறியோ பயப்படாத, நீ மீட்டுக்கொண்ட, நேர்கொண்டே மீட்டுக்கொண்ட, நீ போ, நான் உன்னோடு கூட உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். பயத்தை தூக்கி போட்டிருக்குங்க. பயம்தான் எல்லாத்துக்குமே காரணம். பயந்தீங்கன்னா அது பிசாசு உங்களை அடக்கி ஆளுகை செய்வதற்கு நீங்கள் இடம் கொடுக்கிற காரியங்கள். பயப்படக்கூடாது. உங்களுக்குள் ஆவியானவர் பேசினாரா? இந்த வார்த்தை மூலம் இந்த யாரோ ஒருத்தருக்கு சொல்கிறாரா, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், பயப்படாதே என்று சொல்லி சொல்லுகிறார். உன்னை பேர் சொல்லி அடுத்து நீ என்னுடையவன், நீ என்னுடையவன் என்று சொல்லிவிட்டாலே தேவனுடைய கைக்குள் நீ இருக்கிறாய், தேவனுடைய பலத்த கரத்துக்குள் இருக்கிறாய். பயப்படாத, அவருடைய கரம் உன்னை நடத்தும், அவருடைய கரம் உன்னை தாங்கி பிடிக்கும், அவருடைய கரம் உனக்கு உயர்ந்திருக்கும், அவர் பேசுவார். நீ அதுதான் யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு சொல்லுது இல்லையா, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிற நாள், தேவன் உங்களுக்காக பேசுகிற நாள், தேவன் உங்கள் கரத்தை பிடித்து நடத்துகிற நாள். கர்த்தர் தாமே இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தின் மூலம் பயப்படாதே, நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் நீர் என்னுடையவன். அநேகர் யோசித்துட்டு இருப்பீங்க, எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி, உதவி செய்ய கூட யாருமே இல்லைன்னு நினைத்திருப்பீங்க. ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீ என்னுடையவன் என்று சொல்லி பயப்படாதே என்று சொல்லி, நீ என்னுடையவள் பயப்படாதே, என்னுடைய பிள்ளை நீ பயப்படாதே என்று சொல்லி, எந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர், அந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிற நாள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.